எங்க ஊர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. எங்க ஊருக்குன்னு பஸ் இல்ல தனியா. பாப்பா வீட்டுல இருந்து நடந்து போறா. போற வெளில குடிச்சிட்டு வம்புழுக்குறாங்க பின்னாடியே. போற வெளில சின்ன பையன் நாய் கடிக்குது, மழை பெஞ்சுது, டெங்கு காய்ச்சல் எல்லா காய்ச்சல் வந்தாங்க. எப்படி நடந்து போவாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நம்ம படிக்க வைக்கிறாங்க. அப்ப எங்களுக்குன்னு எதுவுமே இல்லையா? எங்களுக்கு 4 மணிக்கு பஸ் இருந்தாலும் நாங்கள் இங்கிருந்து போவோம், இல்லாட்டி நாங்கள் போக மாட்டோம். இங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் இங்கே பள்ளிக்கூடம் கெட்டாலும் பரவாயில்ல, எங்கள் பஸ் இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம்.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பாப்பாவட்டி அருகே உள்ள மின்னாம்பட்டி என்கின்ற கிராமம். இந்த கிராமத்திலிருந்து பல மாணவர்கள் பாப்பாப்பட்டியில் உள்ள அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றார்கள். இவர்கள் கிராமத்திலிருந்து போய் வருவதற்கான பேருந்து வசதிகள் இல்லை. அடிப்படை வசதிகள் கூட இன்னும் பலவும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த கிராமத்திலிருந்து பல மாணவர்கள் படித்து ஏற்கனவே ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே சுமார் 12ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றார்கள். அவர்கள் போய் வருகின்ற வழிகளிலே பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திப்பதாகவும் தங்களுக்கு பேருந்து வசதிகள் வேண்டும் என்றும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி வருகின்றார்கள். ஏதோ ஒரு அரசியல் தலைவர் வருவதாகவும் அந்த அரசியல் தலைவர் வந்த பிறகுதான் உங்களுக்கு பேருந்து விட முடியும், அதுவரை விட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக மாணவர்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதன் காட்சிகளை காண்போம்.
எங்க ஊர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மின்னாம்பட்டி கிராமத்தில் இருக்கோம். எங்க ஊருக்குன்னு பஸ் இல்ல தனியா. 5 கிலோமீட்டர் நடந்து போற பாப்பா வீட்டுல இருந்து நடந்து போற அப்படி இருக்கு. போற வெளில குடிச்சிட்டு வம்புழுக்குறாங்க பின்னாடியே. போற வெளில சின்ன பையன் நாய் கடிக்குது, மழை பெஞ்சுது, டெங்கு காய்ச்சல் எல்லா காய்ச்சல் வந்தாங்க. எப்படி நடந்து போவாங்க? பஸ் கேட்டு 3 வருஷம் 4 வருஷம் இன்னும் இவங்க எதுவுமே பண்ணல. அப்ப நாங்க எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்க, எல்லா ஊர்லயும் பிரைவேட் தான் படிக்க வைக்கிறாங்க. நாங்க எங்க ஊருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நம்ம படிக்க வைக்கிறாங்க. அப்ப எங்களுக்குன்னு எதுவுமே இல்லையா? எல்லா ஊருக்கு பஸ், எல்லா ஊருக்கு போற உள்ள பஸ் இருக்கு. இப்ப எங்க ஊருக்கு மட்டும் பஸ் இல்ல. சின்ன பையங்க தேனாலும் நாய் கடிக்குதா, போற வேலை கம்மாக்குள்ள நாய் கடிக்குது வேட்டுன்னு சொல்லி எத்தனை ஓடி ஓடி இருப்பாங்க. டெங்கு காய்ச்சல் எல்லா காய்ச்சல் வருது, பாப்பாங்களா? எங்களுக்கு நாங்க எத்தனை வருஷம் பஸ் கேட்டாச்சு, ஒரு யாரும் பண்ணல. வேதமே இருக்கு. இன்னும் மிச்ச பேர் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க. எங்களுக்கு 4 மணிக்கு பஸ் இருந்தாலும் நாங்கள் இங்கிருந்து போவோம், இல்லாட்டி நாங்கள் போக மாட்டோம். இங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நாள் இங்கே பள்ளிக்கூடம் கெட்டாலும் பரவாயில்ல, எங்கள் பஸ் இல்லாமல் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். பஸ் விடுங்க மொத. நாங்களும் கேனை வந்து கேனுங்களா? எங்கள் ஊர் மட்டும் என்ன மதி.
பிள்ளைய ஒன்றாவதுலேருந்துமே 12th முடிய கவர்மெண்ட் கல்லர் ஸ்கூல் பாப்பாவட்டியில் படிக்கிறாங்க. ஒன்றாவதுலேருந்து 12th முடியுமே எங்கள் ஊர்லேருந்து படிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இந்த 3-4 வருஷமாக கேட்குறோம். கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்துருக்கோம். இங்கேயும் நிறையா கட்சி ஆளுகளை வச்சு கொடுத்தோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நாங்கள் நிறையா தடவை கொடுத்து எங்களை இதை ஒரு பொருட்டாவே மதிக்கல. அதனால எங்களுக்கு பஸ் வசதி வேணும்னு சொல்லி நாங்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். என் பிள்ளைய
அதிகாரிகளை பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க?
மேலதிகாரி பார்த்தா அவங்க அசால்ட்டாக பேசுகிறாங்க, விடுற மாதிரி தெரியல. எங்கள் பிள்ளைய மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்பட்டு நடந்து வர்றாங்க. ஒன்றாவது படிக்கிற பிள்ளைய மொத்தம் நடக்க முடியல அப்படின்னு தினம் பேரண்ட்ஸ் இருக்கிற வீட்டில் போய் ஏற்றிட்டு வர்றாங்க. இல்லாத வீட்டு பிள்ளைய திரும்ப தினமும் கஷ்டப்பட்டு நடந்து வர்றாங்க. 6th பெரிய பிள்ளையில அங்கே வர்ற வழியில குடிச்சு போட்டு ஜாட மாடையாக பேசி வம்புழுக்கிறாங்க.
அதை வந்து பிள்ளைய வெளிப்படையாக சொல்லாமல் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட கூட சொல்லாமல் இடையில இருக்கிற எங்கிட்ட சொல்கிறாங்க, செய்கிறாங்கக்கான்னு வெளிப்படையாக சொல்லாமல். அதனால எங்களுக்கு பஸ் வசதி வேணும். நாளைக்கு ஏதாவது ஒரு ஒன்று ஆன பின்னாடி எங்களால் என்ன செய்ய முடியும்? ஏதாவது பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள் அப்போ பதட்டப்பட்டு என்ன செய்ய, அப்போ போராடி என்ன செய்ய?